யோவான் பதினைந்தாம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் எடுக்கிறீங்களா புதிய ஏற்பாட்டில் நூற்றி ஐம்பதாவது பக்கம் எடுத்துக்கொள்ளுங்க யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இயேசு அங்கே தன் சீஷர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார் இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறது இல்லை ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான் நான் உங்களை சிநேகிதர் என்றேன் ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன் அப்படின்னு இயேசு சொல்கிறார் இங்கே ரெண்டு காரியம் சொல்கிறார் ஒன்று ஊழியக்காரர்கள் ரெண்டாவது சிநேகிதர்கள் என்று சொல்லுகிறார் நாம் கடந்த நாட்களில் இயேசுவுக்கு நமக்கும் உள்ள உறவு ஐக்கியத்தை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம் நிறைய பேர் புதுசாக இயேசுவை ஏற்றுக்கொண்டு இப்போ தான் பைபிள் வாசிக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க ஜெபிக்கிறீங்க ஊழியங்களை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறீங்க அதனால் நான் இந்த காரியத்தை உங்களுக்கு சொல்லுவது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படி ஆவியானவர் உங்களோட பேச சொன்னார் ஒன்று தேவனுடைய பிள்ளை நீங்கள் இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும்போது பாவத்தை விட்டு மனந்திரும்பி ஏற்றுக்கொள்ளும்போது தேவனுடைய பிள்ளை என்கிற அனுபவத்தை பெற்றீங்க தைரியமாக நீங்கள் சொல்லலாம் நான் தேவனுடைய பிழைமை சைல்ட் ஆஃப் காட் இயேசுகிறனுடைய பிள்ளைன்னு தைரியமாக சொல்ல முடியும் அந்த அனுபவம் பெற்றவர்கள் ரெண்டாவது தேவனுடைய புத்திரர்கள் சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ் ஆஃப் காட்னா பரிசுத்தாவின் நிறைவை பற்றி ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிறவர்கள் பரிசுத்தாவின் நான் வழி நடத்தப்படுகிறேன் அவர் என்னை நடத்துகிறார் நீ தைரியமாக சொல்லணும் அந்த அனுபவத்தில் வாழ்கிறவங்க தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முதிர்ச்சி பெற்ற அனுபவம் உள்ளவர்கள் மூன்றாவது இயேசுவின் சீஷர்கள் அப்போது இயேசுவை பின்பற்றுகிறவங்களுக்கு பேர் இயேசுடைய சீஷர்கள் டிசைப்பிள் ஆஃப் ஜீசஸ் நான் விசுவாசிகளாவே இருக்கக்கூடாது அடுத்த லெவலுக்கு போன சீஷர்களா மாறணும் இன்னும் முப்பது வருஷம் நாற்பது வருஷமா விசுவாசி விசுவாசின்னு சொல்லக்கூடாது இயேசுவின் சீஷன் நான் சீஷி அப்போஸ் நடபடிகள்ல திரும்ப திரும்ப பார்க்கிறோம் சீஷர்கள் அப்படி அப்படிதான் சொல்லப்படுது அப்போ நீங்கள் சொன்னா இயேசுடைய சீஷன் அப்படின்னா இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் அடி அடிச்சுவட்டில் நடக்கிறவர்கள் அவர் வாழ்ந்தபடி வாழுகிறவர்கள் அதனால் தான் இயேசுவை அதிகமாக தியானிக்கணும் அவருடைய சுபாவ குணங்கள் உடையவர்களாக நம்ம வாழுவதற்கு ஜெபிக்கணும் அதை குறித்தெல்லாம் நம்ம தியானித்து விட்டோம் இன்றைக்கி நாலாவது ஒரு அனுபவம் இயேசுவின் ஊழியர்கள் நான் அடுத்தது இயேசுவின் சிநேகிதர்கள் அதை பற்றி தான் பேசணுன்னு இருந்தேன் அப்புறம் ஆவியன் இந்த வசனத்தை சுட்டி காண்பித்து இந்த இயேசுனுடைய ஊழியக்காரர் என்ற ஒரு அனுபவம் இருக்கிறது அதன் பிறகுதான் சிநேகிதர்களாக மாறணும் அதனால் ஷீசர்களாக இருக்கிறது எல்லாருமே ஷீசர்கள் தான் விசுவாசத்துக்குள்ளே வந்தவங்க ஆனால் ஊழியர்கள் என்பது அழைக்கப்பட்டவங்க தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தேவனால் அதற்கென்று பயன்படுத்தப்படுகிறவர்கள் ஊழியக்காரர்கள் அப்போ இந்த ஊழியர்கள் என்று நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல இப்போது பாஸ்டர்மார்கள் அவங்க தேவனுடைய ஊழியர்கள் போல சுவிசேஷகர்கள் ஊழியக்காரங்க தரிசிகள் ஊழியக்காரங்க நல்ல டீச்சிங் பண்ணுறவங்க ஊழியக்காரர் இதில் டிஃப்ரெண்ட் சில்ட்ரன்ஸ் ஊழியம் செய்கிறவங்க இருக்காங்க யூத் மினி செய்கிறவங்க இருக்கிறாங்க கிராம ஊழியம் செய்கிறவங்க இருக்கிறாங்க விதவிதமான ஒளி செய்கிறவங்க ஏராளமான பேரை பார்க்குற மிஷினரிகளாக ஒளி செய்கிறவங்க இது மாதிரி வித்தியாசம் நிறைய ஊழியர்களை பார்க்குறோம்ல இவங்களை குறித்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அதை பற்றி நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம் ஒருவன் ஊழியம் செய்தால் என்ன நடக்கும்னு பார்த்தா யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறில் ஏசு சொல்லுகிறார் ஊழியக்காரர்களுக்கு கிடைக்கிற ஆசிர்வாதம் இதில் ரெண்டு விதமான ஒளி ஒன்று மொழி நேரமாய் அழைக்கப்பட்டு ஊழி செய்கிறவங்க ஃபுல் டைமாக ஊழியர் செய்கிறவங்க இன்னொன்று பகுதி நேரமாக தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள் படிச்சுக்கிட்டே ஊழியம் செய்வாங்க வேலை பார்த்துக்கிட்டே ஊழியம் செய்வாங்க அது மாதிரி ஒளி செய்கிறவங்க இருக்காங்க முழு நேரமாக வேறு வேலையில் முழுமையாக ஒப்பு கொடுத்து ஒளி செய்கிறவங்க இருக்கிறாங்க இந்த ஊழியம் செய்கிறவங்களுக்கு என்ன ஆசிர்வாதம் ஒரு மேன்மையான ஆசிர்வாதம் யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறாவது வசனம் பாருங்கள் அந்த வசனத்தில் இயேசுவே ஒரு காரியத்தை சொல்லுகிறார் அதாவது ஏ ஆண் தேவனுக்கு ஊழியம் செய்தால் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் யோவான் பன்னிரெண்டு இருபத்தி ஆறு பாருங்கள் நூற்றி நாற்பத்தாறாம் பக்கம் ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான் ஒருவன் எனக்கு ஊழிய செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார் பார்த்தீங்களா ஒருவன் இயேசுவுக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் பண்ணுவாராம் எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்ல தேவனால் கனப்படுத்தப்படுகிற ஒரு பெரிய ஸ்லாக்கியம் தேவனுக்கு ஊழிய தான் உண்டு அந்த கனம் இந்த பூமியிலேயும் ஆண்டவர் கனப்படுத்துவார் அவருடைய வருகையிலையும் பர்லோகத்திலே கனப்படுத்துவார் வில்லியம் பூத் என்ற ஒரு தேவ மனிதர் இங்கிலாந்தை சார்ந்த ஒரு ஊழிய மனிதர் சால்வேஷன் ஆர்மி என்ற அமைப்பை ஏற்படுத்தி ரட்சணிய சேனை ரட்சிப்பின் செய்தியை உலகத்தின் பல நாடுகளுக்கு கொண்டு சென்றவர் இந்தியாவுக்கு அவங்க மூலமாக மிஷினரிகள் வந்தாங்க இந்தியாவுக்கு வந்தாங்க பல தேசங்களுக்கு போய் ஒழிய செய்தவர் இரவு பகலாய் ஆண்டவருக்காக உழைத்த ஒரு தேவ மனிதர் ஒரு நாள் யோசித்து பார்த்தாராம் ராத்திரி பகலாக நான் ஆண்டவருக்காக உழைக்கிறேன் வேற எதை பற்றி சிந்தையும் இல்லை நான் ஊழியை செய்து இவ்வளோ பேர் ரட்சிக்கப்படுறாங்க உண்மைதான் அதனால எனக்கு என்ன பலன் அப்படின்னு ஒரு நாள் உட்காந்து யோசித்து பார்த்தாராம் பாடுகள் உபத்திரவோ நெருக்கம் இது தான் நான் அனுபவிக்கிறேன் அதுக்கு மத்தியில் ஒளி செய்கிறேன் என்ன பலன் அப்படின்னு யோசித்து பார்த்து கொண்டு இருந்த போர் ஆண்டு ஒரு தரிசனத்தை காண்பித்தாராம் என்ன தரிசனா பர்லோகம் ஒரு பர்லோகம் அதுங்க இவர் வந்து பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார் இவர் மூலமாக ரட்சிக்கப்பட்ட இவருடைய அமைப்பு மூலமாக ரட்சிக்கப்பட்டவங்க பல்லாயிரம் பேர் அவருக்கு பின்னால் வர்றாங்க இவர் மூலமாக ரட்சிப்புகளை வழிநடத்தப்பட்ட ஆத்மாக்கள் பரலோகத்தின் வாசல் திறக்கப்படுகிறது தூரத்தில் சிங்காசனத்தில் ஏசு உயரமான இடத்தில் அமர்ந்திருக்கிறார் கோடான கோடி தூதர்கள் கோடான கோடி மக்கள் ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க திரள் கூட்டம் பரலோகத்தில் இவர் வில்லியம்பூத்து உள்ளே நுழையும் பொழுது அந்த மகிமையான காட்சியை பார்க்கிறார் இவரை பார்த்த உடனே இயேசு எழுந்து நின்று வரவேற்றாராம் இயேசுவே எழுந்து நின்று இந்த ஊழியக்காரனை வரவேற்றாராம் ஏன்னா அவர் மூலமாக அவ்வளவு ஆத்மாக்கள் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறாங்க பர்லோகமே கரகோஷம் எழுப்பி அவரை வரவேற்கிறது ஒரு வறுமையான பாடல் சத்தம் நல் மீட்பர் பட்சம் நில்லம் ரட்சணி வீரரை உணர்ந்த இந்த பாட்டு சத்தம் துணிக்கிறது அவர் உள்ளே பிரவேசிக்கிறார் அந்த காட்சி ஆண்டவர் காண்பித்தாராம் அப்போ அந்த தரிசனத்தை பார்த்த தான் அழுதாராம் நான் ஒரு சாதாரண மனிதன் ஆண்டவரே எனக்காக நீங்கள் எழுபினுன்னு வரவேற்பு கொடுக்கணுமா அப்படின்னா அதான் தேவன் கொடுக்கிற கனம் பைபிளில் பார்க்கிற ஸ்தேவான் மரணம் அடைந்த போது இயேசு பிதாவின் வலது பார்சத்தில் எழுந்து நின்று ஸ்தேவானுக்கு வரவேற்பு கொடுத்தார் என்று பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது அவர் பிதாவின் வலது பார்சத்தில் அமர்ந்திருந்தார் சேவான் தத்த சாட்சியாய் மறிக்கும் பொழுது இயேசு எழுந்து நிற்கிறதை அங்கு அவர் தரிசித்தார் அதான் பெரிய ஒரு கனம் ஊழியக்கானுக்கு தேவன் கொடுக்கிற கனம் ஒரு பெரிய மரியாதை ஒரு பெரிய ஆசை இந்த உலகத்தில் என்னென்னோ விழாலாம் நடக்குது இல்லை கப்பு கொடுக்குறாங்க பெயர் கொடுக்குறாங்க பட்டம் கொடுக்குறாங்க அந்த இந்த அரண்மனையில் இந்த அரண்மனையில் இந்த கூட்டத்தில் கைத்தட்டுறாங்க விசில இதெல்லாம் இந்த உலகத்தோடு முடிஞ்சிடும் ஆனால் பரலோகத்தில் கனப்படுத்தப்பட்டதுக்கு பாருங்கள் தேவனுக்கு ஊழிய செய்கிறவங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு கனம் அதான் ஆண்டவருக்கு ஊழிய செய்தால் இந்த கனம் உங்களுக்கு கொடுக்கப்படும் ரெண்டாவது ஏசையா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் பாருங்கள் ஏசையா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம் அந்த ஊரைக்கானுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசிர்வாதம் பாருங்கள் ஏசையா ஐம்பத்தி நான்கு பதினேழு பாருங்கள் எண்ணூற்றி அறுபத்தோராம் பக்கம் பழைய பாட்டில் உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதை போகும் உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய் இது கத்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கத்தர் சொல்லுகிறார் கத்தருடைய ஊழியக்காரருடைய சுதந்திரம் என்ன தெரியுமா உனக்கு விரோதமாக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காது உன்னை குற்றப்படுத்தும்படி யார் பேசினாலும் அவங்களே நீ குற்றப்படுத்துவாய் அது ஒன்று நீக்காது இது எவ்வளோ உண்மையான காரியம் தெரியுமா என் நாற்பத்தைந்து வருஷ ஊழிய பாதையில் எனக்கு விரோதமாக எத்தனையோ ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டது எனக்கு விரோதமாக நிந்தைகள் பொய்யான குற்றச்சாட்டுகள் பொய்யான வழக்குகள் எத்தனையோ விதமான போராட்டங்கள் அவமானப்படுத்தக்கூடிய காரியங்கள் இதெல்லாம் நிறைய வந்தது எழுதுனாங்க பேசுனாங்க செய்தாங்க வழக்க போட்டாங்க எத்தனையோ வந்தது அந்த ஆண்டு உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காது அவங்க நினச்ச ஒன்றும் வாய்க்கலை வந்தது போராட்டம் ஆனால் ஒன்றும் ஜெயிக்கலை கத்தர் ஊழியக்கானுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களுக்கு விரோதமாக எந்த ஆயுதம் எழும்பினாலும் உங்களை தொட முடியாது சேதப்படுத்த முடியாது எத்தனை பொல்லாத மனிதர்கள் எழும்பினாலும் உங்கள் மேலே கை வைக்க முடியாது தேவை செத்தல்லாமல் தொட முடியாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் நான் வந்து வட இந்திய ஊழித்துக்கு பெற மூன்று முறை மரணத்திற்கு எனக்கு ஒரு அடி தூரம் தான் இருந்தது அவ்வளவு மத தீவிரவாதிகள் துரத்தி கொண்டு வந்தாங்க கொலை செய்ய வந்தாங்க பட்டயத்தோடு வந்தாங்க ஆனால் ஆண்டவர் தொட விடவில்லை அந்த மாதிரி கத்தர் பாதுகாத்தார் இரத்த சாட்சியை மறிக்க யாரையாவது குறித்திருந்தால் அவங்கள மட்டும்தான் தொட முடியும் ஸ்தேவான் ரத்த சாட்சியாய் மறிக்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதுனால் அந்த மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார் அது மாதிரி தான் அந்த அப்போஸ்தல அப்போஸ்தலர்கள் சில ரத்த சாட்சியாக மறித்தாங்க அவங்க அதுக்குன்னு அழைக்கப்பட்டவங்க மற்றபடி தேவனை ஊழியை செய்கிற பிள்ளைகளை சத்துரு தொட முடியாது அதனால் கத்தருக்கு ஊழியை செய்கிறீங்களா பயப்படாதங்க ஊழியக்காரன்னா தேவனுடைய பாதுகாப்பு வந்து அவளுக்கு இருக்கும் நீங்கள் பாருங்களேன் நீங்கள் ஒரு ஒருத்தர் மினிஸ்டர் ஆயிட்டா அவர் வீட்டுக்கு முன்னால் போலீஸ் வந்துடும் அவர் வெளியே போனால் முன்னால் போலீஸ் ஜீப் போகும் அவர் ட்ரெயினில் ஏறினா போலீஸ் துப்பாக்கியோட நிற்பாங்க அவர் போகிற இடம்லாம் முதல்ல போலீஸ் தான் வரும் எதுக்குன்னா பாதுகாப்பு மினிஸ்டர் அஞ்சு வருஷம் இருக்கு வரைக்கும் அப்புறம் எக்ஸ் மினிஸ்டர் ஆயிட்டாருனா எல்லாமே போயிடும் அவ்வளோ தான் அந்த நாள் வரைக்கும் ஒரு உலக பிரகாரமாக ஒரு மா ஒரு மாநிலத்தில் ஒரு மினிஸ்டருக்கு அவ்வளோ பாதுகாப்புன்னா நம்ம வந்து பரலோகத்துக்கு வேலை செய்கிறவங்க பரலோகத்தின் தேவனுக்கு ஒளியும் செய்கிறவங்க கோடான கோடி தூதர்கள் பிரம்மாண்டமான தூதர்கள் இருக்கா மிகாவில் தூதன் ஒரு ஆள் இறங்கினா போதும் லட்சக்கணக்கான பேரை சுசோலியை முடிச்சிடும் அந்த மாதிரி வல்லமை பெற்ற தேவ தூதர்கள்லாம் கத்தர் வைத்திருக்கிறார் கண்ணால் பார்க்க முடியாத எல்லாம் அந்த பாதுகாப்பை அவங்களுடைய பாதுகாப்பை தேவன் தருவார் ஒரு ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டு கத்தர்கள் வந்துட்டா தேவன் அவனுக்கு கொடுக்கிற பாதுகாப்பு வித்தியாசமானது ஈஸியாக டச் பண்ண முடியாது ஈஸியாக அவன் மேலே கை வச்சிட முடியாது தேவன் எல்லாத்தையும் கவனித்து கொண்டே இருப்பார் அதனால அதுதான் தேவனுடைய ஊழிக்காரனுக்கு தேவன் கொடுக்கிற பெரிய பாக்கியம் நீங்கள் ஊழியம் செய்தால் இந்த பாதுகாப்பு உங்களுக்கு உண்டாகும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய அர்ப்பணிச்சிங்கன்னா தனிமையாக விட மாட்டார் நீ போய் சுவிசை அருவி நான் இங்கே இருக்கிற சர்ச்சுக்குள்ளன் இயேசு சொன்னாரா சுயசை சேர்த்து அருவி உலகத்தின் முடிவுபறிந்த சகல நான் கூட இருப்பேன் ஒரு கிராமத்தில் சுவிசை அறிவிக்க போனால் தனிமையாக நீங்கள் போவதில்லை இயேசு ஏசு வந்துட்டா தேவ வருவாங்க அப்போ ஒரு பெரிய சேனை உங்களுக்கு பாதுகாப்பாகி வருகிறது என்பதை முதல்ல மறந்துராருங்க அப்போ இதுதான் ஊழியக்காரனுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய கணம் ஒரு பாதுகாப்பு அதனால் ஒளி அவ எத்தனை மந்திரவாதம் பண்ணட்டும் பலிக்காது இப்போ எனக்கு ஒரு எவ்வளோ மந்திரவாதம் பண்ணுறாங்க தெரியுமா அது எனக்கு அங்கே நான் ஜபிக்கும் போது ஆண்டவர் காமிச்சிருவார் எங்கே செய்கிறாங்க எந்த மாநிலத்தில் செய்கிறாங்க எந்த எல்லையில் செய்கிறாங்க எத்தனை பேர் செய்கிறாங்க அதை கூட தரிசனத்தில் காமிச்சிருவப்பார் இவ்வளோ பேர் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்க மந்திரவாதம் அவன் ராத்திரி முழுதும் போடுற மந்திரவாதம் ஒன்றும் ஆசைக்காது நம்ம நிம்மதியை தூங்கி எழும்பி ஒளி செய்து கொண்டே இருக்கிறோம் பலிக்காது உனக்கு ஒரு ஒருமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் பலிக்காது அவங்க எத்தனை ஆயுதத்தை பயன்படுத்தட்டும் எத்தனை மந்திரவாதத்தை பயன்படுத்தட்டும் நீங்கள் கத்தருடைய சித்தத்துக்குள்ளே நின்னீங்கன்னா உங்களை தொட முடியாது தான் தேவ சித்தத்துக்குள்ளே நிற்கணும் ஆண்டவர் சொல்கிறத மட்டும் செய்யணும் ஆண்டவர் சொல்கிறத விட்டுட்டு நீங்கள் இஷ்டப்படி செய்தீங்கன்னா பாதுகாப்பு போயிடும் நீங்கள் பாதுகாப்பை வளையத்தை விட்டு வெளியே போயிடுறீங்கன்னு அர்த்தம் தேவ சித்தத்துக்குள்ளே இருக்கும் மறைக்கும் தேவனுடைய பாதுகாப்பு ஊழிக்கானுக்கு இருக்கும் தொட முடியாது இது தேவனுடைய ஊழிக்கானுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பெரிய ஆசிர்வாதமான வாக்கு தத்துவம் பாதுகாப்பு அதனால இதுக்கு நிறைய உதாரணங்களை பைபிளில் பார்க்க முடியும் இல்லை கத்தர் அப்படி தன் ஊழியக்காரர்களை பாதுகாக்கிற தேவன் மூன்றாவது ஊழியக்காரர்களுக்கு என்னொரு ஆசிர்வாதம் என்ன தெரியுமா சங்கீதம் முப்பத்தைந்து இருபத்தேழை நீங்கள் வாசித்து பாருங்க கத்தர் தம்முடைய ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற தேவனா சங்கீதம் முப்பத்தி ஐந்து இருபத்தி ஏழு பாருங்கள் அங்கே வசனம் சொல்லுகிறாரு நீங்கள் சங்கீத முப்பத்தைந்து இருபத்தி ஏழில் தமது ஊழியக்காரருடைய சுகத்தை விரும்புகிற கத்தர் நீங்கள் கத்தருக்கு ஒரு பாஸ்டாக இருக்கிறீங்க சபை நடத்துகிறீங்க சுவிசேஷம் அறிவிக்கிறீங்க கிராமங்களையும் செய்கிறீங்கன்னா நீங்கள் சுகமாக இருப்பதை கத்தர் விரும்புகிறார் நீங்கள் வியாதிப்படுவதை விரும்பவில்லை பலவீனப்படுவதை விரும்பவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அவர் உங்களுக்கு நல்ல சுகம் கொடுத்து நடக்குது இது ஊழியக்காருடைய சுதந்திரம் அன்றுவரே நம்முடைய ஊழியக்காரன் நீங்கள் என்ன சுகமாக வச்சிருக்கணும்னு சொன்னால் அவர் சொல்லுவா எனக்கு தெரியும் என் ஊழியக்காரனை நான் சுகமாக வைக்க எனக்கு தெரியும்னு தேவன் பாதுகாப்பை கொடுப்பார் பாருங்க எவ்வளோ அக்கறை உள்ள தேவன் தெரியுமா நம்ம வந்து பரலோகத்திற்கு அரசாங்கத்துக்கு வேலை செய்கிறோம் ஒரு கவர்மெண்ட் என்ன பாருங்களேன் ஒரு மினிஸ்டர் ஆகிட்டாரு சிக்கானா ஜப்பான் வரைக்கும் அனுப்புகிறாங்க அமெரிக்கா அனுப்புகிறாங்க ஏன்னா அவர் வந்து மினிஸ்டர் அவரை பாதுகாக்கணும்னு கோடிக்கணக்காக பணம் செலவு பண்ணி தனி விமானத்தில் அனுப்பி கவர்மெண்டே பொறுப்பெடுக்கிறது பாதுகாக்கணும் ஒரு கவர்மெண்ட்டு பொறுப்பெடுக்கிற நம்ம தேவனுடைய கவர்மெண்ட்டுக்கு ஒளி செய்கிறோம் பரலோகை கவர்மெண்ட்டுக்கு ஊழிய செய்கிறோம் பாஸ்டாக இருந்தாலும் இவாஞ்சலிஸ்டாக இருந்தாலும் மிஷினரியாக இருந்தாலும் அப்போ பரலோகம் தானே பொறுப்பு உங்களுக்கு பரலோக கவர்மெண்ட் உங்களை பொறுப்பெடுக்கும் தேவன் பொறுப்பெடுப்பார் அன்று சொல்லுவார் உங்களுடைய சுகத்தை அதை விசுவாசித்து ஜெபிச்சிங்கன்னா அந்த ஆசிர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும் அதை விசுவாசிங்க அன்றுவரே நான் சுகமாக இருப்பதை விரும்புகிறீர் வசனம் சொல்லுது அப்போ நான் உங்களுடைய ஊழியக்காரன் நான் சுகமாக இருக்கணும்னு ஜெபிக்கணும் டாக்டர் பாலி அங்கிச்சோ ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் பெரிய சபைக்கு பாஸ்டர் அவர் அவர் வந்து இரவு பகலாம் ஊழியம் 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 அப்படிதான் அப்போ வந்து கொஞ்சம் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு விட்டார் ஓய்வில்லாமல் ஊழியம் செய்ததுனால சரியத்தில் கொஞ்சம் பாதிப்பு அப்படி பிள்ளைகள் பார்த்தாங்க அப்பாவை நம்ம பாதுகாக்கணும் இந்த மாதிரி இவங்க ஊழியம் ஊழியன்னு அலைஞ்சால் அவங்கள நம்ம இழந்துடக்கூடாதுன்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவர் வந்து ஜப்பான் நாடு கொரியாவில் இருந்து தென்கொரியா அவர் வந்து பக்கத்தில் ஜப்பான் நாட்டில் பிரபலமான ஒரு ஆஸ்பத்திரி டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி கூப்பிட்டு போயிட்டாங்க அவங்க வந்து அவர் வந்து ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தா ரெண்டு மூணு மிஸ்டேக் மேஜர் மிஸ்டேக் உள்ளுக்குள்ளே இருக்குது பாதிக்கப்பட்டுட்டு லங்ஸில் ஹார்ட் ஏதோ முக்கியமான உறுப்பு பாதிக்கப்பட்டுட்டு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அவங்க அப்பா கவனிக்காமல் விட்டாங்க டேஞ்சர்ஸ் ஸோனில் இருக்கிறாங்க செய்யணுன்னே டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணிருங்கன்னு பிள்ளைகள் சொல்லிட்டாங்க தேதி குறிச்சிட்டாங்களா பாலியங்கிச்சோக்கிட்ட சொன்னோன்னு சொன்ன இல்லை இல்லை எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க நான் கொரியாவுக்கு போகிறேன் ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்புறம் வந்து நான் ஆஸ்பத்திரிக்கு வரேன் ஆப்ரேஷன் பண்ணி கொள்ளலான்னு சொல்லிட்டார் அவங்க பிள்ளைகள் வற்புறுத்துறாங்க இல்லை முடியாது எனக்கு ஒரு வாரம் டைம் வேணும்னு சொல்லிட்டாரு நேரத்தில் கொரியா வந்துட்டாங்களா அவருக்கு ஒரு ப்ரேயர் ரூம் இருக்குது அதாவது ப்ரேயர் மவுண்டனில் பாலியங்கச்சிக்கின்னு ஒரு ரூம் இருக்குது நான் போய் பார்த்துருக்காது அதில் ஒரு சேர் இருக்கும் பைபிள் வைக்கிற இடம் இருக்கும் அதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன் அந்த ரூமில் தான் ஒரு ஜோமன் வரான் அவர் போய் உட்காந்து விட்ட போய் பேசினார் ஆண்டு வரே நம்முடைய ஊழியக்காரன் நீர் என் சுகத்தை விரும்புகிற தேவன் தானே அப்படி தானே இருக்குது என்ன ஆப்ரேஷன் பண்ணுன்றாங்க ரொம்ப டேஞ்சருன்றாங்க நான் உமக்கு ஊழியம் செய்கிறேன் நீர் ஏன் என்னை குணமாக்கலை உரிமையாக கேட்டார் விட்ட ஆண்டு சொன்னாரா நான் நீ என் ஊழியக்காரன் தான் நான் உனக்கு சுகங்களுக்கு ஆயத்தமாக இருக்கிறேன் நீ ஏன் கேட்கலை நீ கேட்டால் தானே நான் செய்வேன் நீ கேளு அது உன்னுடைய உரிமை நீ என் ஊழியக்காரன் நீ சுகமாக இருக்கணும்னா விரும்ப நீ கேளு நான் உனக்கு தருவேன்னு சொன்னாராம் இப்போ கேட்குற ஆண்டு ஒரு நான் உடைய ஊழியக்காரன் நான் சுகமாக இருக்க விரும்புற இல்லை என்னை சுகமாக்குங்க வியாதிப்பட்ட உறுப்பெல்லாம் சரிப்படுத்துங்க இயேசுவின் நாமத்தினால அவர் காத்திருந்து சில நாள் ஜோம் பண்ணார் ஜோம் பண்ணிவிட்டு அடுத்த வாரம் பிள்ளைகள் கூட்டிகிட்டு போயிட்டாங்க மறுபடியும் ஜப்பானுக்கு இது அவரே சொன்னது நான் வந்து ஒரு சமயம் இஸ்ரேல் தேசத்தில் உபவாசு ஜப்பான் கான்ஃபரன்ஸ் வச்சுருந்தார் பாலியங்கி சப்பான் போயிருக்கின்றேன் அந்த மீட்டிங்கில் அவரே சொன்ன ஒரு காரியம் நான் அதில் கேட்டு அந்த கூட்டத்தில் இருந்தேன் அவர் சொன்னார் பிள்ளைகள் கூப்பிட்டு போயிட்டாங்க ஜப்பானுக்கு திருப்பி டாக்டர்கிட்ட போனால் ஆப்ரேஷனுக்கு எல்லாம் ரெடி பண்ணால் இல்லை இல்லை திருப்பி ஸ்கேன் எடுங்கன்றார் செக் பண்ணுங்க இல்லைங்க போன வாரம் தானே எடுத்தோம் ரிப்போர்ட் என்ன இருக்குது அதெல்லாம் இல்லை இப்போ எடுங்க திரும்ப அப்போ தான் நான் சம்மதிப்பேன்னு சொல்லிட்டார் சரி இன்னொன்று எடுத்துருங்க பரவாயில்லன்னு சொல்லி திரும்ப ஸ்கேன் பண்ணால் எல்லாம் நார்மல் ஒரு பிரச்சனை இல்லை டாக்டர்ஸ்க்கு மூளை குழம்பிட்டு போன வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னால் ரிப்போர்ட் இது இப்போ பார்த்தா ஒன்றுமே இல்லை எப்படி என்ன நடந்துச்சு நீங்கள் எந்த டாக்டரை போய் பார்த்தீங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் பெரிய டாக்டர் ஒருத்தர் எனக்கு தெரியும் அவர்கிட்ட போய் சந்தித்து கன்சல்ட் பண்ணிவிட்டு வந்தேன் அதுக்கு தான் டைம் கேட்டேன்னு சொல்லி சிரிச்சாராம் நல்ல சுகம் ஆப்ரேஷனை தேவையில்லை கொண்டு போங்க நல்லா இருக்காருன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க நீங்கள் உரிமையாக பெற்றுக்கொள்ள முடியும் நீங்கள் இருந்தா கத்தருக்கு உண்மையும் உத்தமா ஊழிய செய்தான் சோம்பேரியும் பொல்லாத ஊழியக்காரனா இருந்தா நீங்க முடியாது உண்மையா போய் உரிமையா கேட்கலாம் நம்முடைய இதான் ஊழியக்காருடைய சுதந்திரம் உரிமையா கேட்கலாம் ஓரல் ராபர்டின் அமெரிக்காவில் ஒரு பிரபலமான ஊழியக்காரர் அவர் மூலமா சுகமானவங்க ஆயிரக்கணக்கான பேர் அவர் கை வச்சு ஜெபிச்சா இப்படிப்பட்ட வியாதி குணமாகிறோம் தேவன் அவ்வளோ வல்லமே பயன்படுத்தியிருக்கு அவர் மூலமாக லட்சக்கணக்கான பேர் சுகம் பெற்றுருக்குறாங்க நிறைய ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க அவருடைய வயசான சமயத்தில் ஒரு சமயம் அவர் வியாதிப்பட்டுட்டார் வியாதிப்பட்ட போது ஆண்டு விட்டு போய் ஜோம் பண்ணார் ஆண்டு நீ என்னை பயன்படுத்தி நிறைய பேரை குணமாக்குகிறீர் இப்போ எனக்கு இந்த வியாதின்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸை பெருசாக சொல்கிறாங்க இந்த மாதிரி சிக்னஸ்ஸு ஆப்ரேஷன் பண்ணணும் கஷ்டம் இல்லாத சொல்கிறாங்களே என்ன ஆண்டு சொல்லி கேட்டாராம் அப்போ ஆண்டு சொன்னாரா உனக்குரிய சுகம் உனக்கு உரிமை இருக்கிறது உன் மூலமாக எவ்வளோ பேர் சுகம் பெற்றிருக்காங்கல்ல உன்னுடைய அக்கௌண்டில் இருக்குது அது பரலோக அக்கௌண்டில் நீ இத்தனை பேர் உன் மூலமாக நன்மை பெற்றிருக்காங்க இத்தனை பேர் உன் மூலமாக சுகம் பெற்றிருக்கிறாங்க இத்தனை பேர் உன் மூலமாக ரட்சிக்கப்பட்டிருக்காங்கன்னு உன் அக்கௌண்ட்டில் இருக்குது அந்த ஆசீர்வாதம் பரலோகத்தில் கேட்டு பெற்றுக்க அப்படின்னு ஆண்டு சொன்னாராம் அது வரைக்கும் அதை நினைக்கல நேர ஆண்டோட ஆண்டு வரை எனக்கு உரிமை இருக்கிறது நான் உடைய ஊழியக்காரன் என்னை பயன்படுத்தி இத்தனை பேருக்கு நீங்கள் சுகம் கொடுத்தீங்க இத்தனை பேரை குணமாக்க ரட்சிக்க என்னை பயன்படுத்தினீங்க இப்போ என் ஆசீர்வாதத்தை எனக்கு தாரோம் இயேசுவின் நாமத்தில் என் சுகத்தை எனக்கு தாரன்னு ஜெபிச்சார் சுகமாயிற்று அவ்வளோதான் ரொம்ப சிம்பிள் ஊழியக்காரங்களாக இருக்கிறவங்க அப்படி உரிமையாக ஜபம் பண்ணி சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் இது ஊழியக்காரருடைய சுதந்திரம் நான்காவது ஒரு ஆசிர்வாதம் என்னென்னா நூற்றி நான்காம் சங்கீத நாலாம் வசனத்தில் ஆண்டவர் தம்முடைய ஊழியர்களை அக்னி ஜுவாலை ஆக்குகிறார் அப்படின்னு வசனம் சொல்லு அக்னி ஜுவாலை நெருப்புக்கு முன்னால ஏதாவது நிற்க முடியுமா அவ்வளோதான் நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருந்ததுன்னா ஒன்று நிற்க முடியாது கூட உருக்கி விடும் அந்த மாதிரி நெருப்பு ஊழியக்காரன் அக்னி ஜுவாலை எந்த பிசாசு நிற்க முடியாது எந்த மந்திரவாதமும் நிற்க முடியாது எந்த பில்லுஸ்வனியும் நிற்க முடியாது எந்த சாத்தானுடைய கிரியைகளை நிற்க முடியாது தேவன் அப்படி ஊழியக்கான அக்னியாய் பயன்படுத்துவார் அதனால்தான் அந்த ஊழியக்காரனை பார்த்தா பிசாசு பயப்படுது வியாதி விலகி ஓடுது இயேசுவின் நாமத்தை சொன்னோன்னு வியாதி போகுது பாருங்க எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியில் ஊழியக்காரர்களுக்கு நீங்கள் வந்து பிசாசு பிடிச்ச ஒரு ஆளை கூட்டுப்பாங்க அமெரிக்க ஜனாதிபதி கிட்ட ஐ எம் ஏ பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கா யூ டெவல் கோ அவுட் அப்படின்னு சொன்னால் போகுமா நான் அமெரிக்கா ஜனாதிபதி விட்டு செய் போகுமா சொல்லுங்கள் போகாது அதுவே ஒரு கிராமத்தில் ஊழி செய்கிற ஏழை ஊழியக்காரன் இயேசு நாமத்தில் போனால் பிசாசு போயிடும் அமெரிக்கா ஜனாதிபதி சொன்னாலும் போகாது எந்த நாட்டு தலைவர் சொன்னாலும் போகாது ஒரு ஏழை ஊழியக்காரன் இயேசுவ நாமத்தில் சொன்ன பிசாசு போயிரும் நான் அமெரிக்க ஜனாதிபதி சொல்றேன் இந்த நாட்டின் பிரதமர் சொல்றேன் கேன்சர் வியாதியை வெளியேற இது என் நாட்டு மக்கள் சொன்ன போகுமா போகாது ஆனா ஒரு ஏழை ஊழியக்காரர் வந்து இயேசுவின் நாமத்தில் கேன்சர் வியாதி விலகுன்னா போயிடும் யோசித்து பாருங்க எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம் ஊழியக்காரங்களுக்கு ஊழியக்காரங்க தான் இந்த அதிகாரம் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்கு தான் அந்த அதிகாரம் கிருபை கொடுக்கப்பட்டு இருக்கிறாரு யாருக்குமே இல்லாத ஸ்லாக்கியம் இல்லை அப்போ தேவனுக்கு ஊழியம் செய்வது எவ்வளோ பெரிய பாக்கியம் நீங்கள் பாடுகளை மட்டும் பார்க்காருங்க பாடு வரும் நிந்தை வரும் ஆண்டவர் அப்படிதான் ஊழியக்காரன்னா பாடு கல்லறிவா அங்கே காய்ச்சமரம் கல்லடிப்படும் உங்களை யாராவது திட்டலைன்னா தான் நீங்கள் சரியான ஊழியக்காரன் இல்லைன்னு அர்த்தம் உங்களை நாலு பேர் திட்டனால் நீங்கள் சரியாக ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு அறுத்தம் அவ்வளோதான் பொய்யா சொன்னால் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பான் திட்டிக்கிட்டே இருப்பான் அப்படின்னா என்ன அர்த்தம் பிசாசு உங்கள் மேலே கோபம் கொண்டு பொல்லாத ஆட்களை எழுப்பி பிசாசினுடைய தூதர்கள் அவங்க எல்லாம் அவங்க வேலையை இப்போ திட்டுறது திட்டுறதுதான் என்ன பிசாசுக்கு ஏஜெண்டுகள் அவர்கள் அவங்கள வச்சு என்ன செய்ய முடியும் அதனால் ஊழைக்காரனை பார்த்தா பிசாசு கோபம் அது மாதிரி பாடுகள் இருக்கும் உபத்திரம் இருக்கும் பாடு உபத்திரம் இல்லாமல் ஊழியம் கிடையாது ஆனால் எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம் நான் போய் நின்று இயேசுவே நான் உடனே என்ன மகனேன்னு கேட்க சொல்கிறாரு எவ்வளோ பெரிய பாக்கியம் யாருக்கு அந்த ஸ்லாக்கியம் கிடைக்கும் இன்னைக்கு திறப்பின் வாசல் ஜபத்தில் தேசத்துக்காக ஜபிக்கணுன்னு அப்போ எழுமே நின்னா இயேசு வந்து நிற்கிறார் மகனே நான் வந்திருக்கிறேன் ஜனங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறேன் இந்த மக்களுக்காக ஜபமான பல தற்புதங்களை செய்தார் இன்றைக்கி அவுட் ஸ்டாண்டிங் மெராக்கிள்ஸ் நடந்தது யாருக்கு அந்த ஸ்லாக்கியம் கிடைக்கும் ஒரு ஊழியக்காரனுக்கு தான் அந்த பாக்கியம் நீங்கள் ஊழியம் செய்தால் அண்டு உரே முடியும் ஊழியக்காரன் வந்திருக்கிறேன்னா எஜமானனா வந்து நிற்பா என்ன வேணும் மகன கேட்பார் அந்த ஸ்லாக்கிய யாருக்கு உண்டு ஊழியக்காரனுக்கு தான் அந்த உரிமை தான் முழு நேர ஊழியக்காரங்களுக்கு தான் அந்த பாக்கியம் பகுதி நேரமாக ஊழி செய்கிறவங்களுக்கும் முழு நேரம் ஊழி செய்கிறவங்களுக்கு பெரிய வித்தியாசம் பகுதி நேரமாக ஊழி செய்கிற முழு நேரமாக நீங்கள் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து உண்மையாக இருந்தீங்கன்னா எப்பவும் இயேசு உங்கள் சமீபமாக இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும் நீங்கள் நினைச்ச உடனே அவர் பதில் கொடுப்பார் நீங்கள் கேட்ட உடனே பதில் கொடுப்பார் அந்த ஸ்லாக்கியம் தேவனுக்கு ஊழி செய்கிறவங்களுக்கு கிடைக்கும் அதனால் உங்களுடைய பிள்ளைகள் ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட சந்தோஷமாக அனுப்புங்க உங்களை ஊழியத்துக்கு நீ வா கோப்ட்ட சந்தோஷமாக ஒப்பு கொடுத்துருங்க ஆனால் அவரை அழைக்காமல் வந்துடாதுங்க சும்மா பேருக்கு பணம் சம்பாதிக்கிற ஊழியக்காரன் ஆனீங்க உங்களை மாதிரி சபிக்கப்பட்டவங்க யாருமே இருக்காமல் போயிடும் சும்மா பணத்துக்கும் புகழுக்கும் ஊழியக்காரன் ஆகாதுங்க உண்மையான அழைப்பை பெற்று ஆத்மா பாரத்தோடு இயேசுக்காக ஊழிய ஒப்பு கொடுத்தீங்கன்னா நீங்கள் பாக்கியவான்கள் பாக்கியவதிகள் இதில் என்னென்ன மாதிரி ஊழியர் இருக்குது இது குறித்து வர நாட்களில் தியானிக்கலாம் நிறையா ஏற்பாடு காலத்தில் பிரதான ஆசாரியர்கள் ஆசாரியர்கள் லேவியர்கள் தீர்க்கதரிசிகள் இந்த ஊழியந்தான் இருந்தது ஏற்பாடு முழுதும் பார்க்க முடியும் ஏன்னா தேவாலயத்தை சுற்றி தான் அந்த ஊழியம் அப்புறம் ராஜாக்கள் அதெல்லாம் அவங்களையும் ஆண்டோர் பயன்படுத்தினார் நியாயாதிபதிகள் பயன்படுத்தினார் ஆனால் ஏற்பாடு காலம் நம்ம கால சபையின் காலம் இந்த காலத்தில் எபேசியர் நாலாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் அந்த ஊழியக்காரங்களை குறித்து சொல்லப்படும் ஐந்து விதமான ஊழியங்கள் நமக்கு தெரியல ஐந்து விதமான ஊழியர்கள் அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் சுவிசேஷகர்கள் மெய்ப்பர்கள் போதகர்கள் இப்போ நம்ம காலத்தில் இந்த ஐந்து விதமான ஊழியர்களை நீங்கள் பார்க்க முடியும் இவங்க என்ன மாதிரி இந்த ஐந்து விதமான ஊழியர்கள் என்ன மாதிரி உழை செய்வாங்க இது இல்லாமல் இன்னொரு ஊழியக்காரர் இருக்கிறாங்க கண்காணிகள் அப்புறம் உதவிக்கார ஊழியங்கள் அது மா உதாரணத்துக்கு நான் வந்து சுவிசேஷகனாக இருக்கிறேன் இந்த ஊழியத்தில் எங்கள் ஊழியத்தில் முந்நூறு பேருக்கு மேலே இருக்காங்க மொழி நேரமாக கிட்டத்தட்ட நானூறு பேர் இருக்கிறாங்க அப்போ அதில் நிறைய பேர் பிரசங்கம் பண்ணுவாங்க நிறைய பேர் ஜோ பண்ணுவாங்க உண்மை தான் அது இல்லாதபடி அலுவலகத்தில் பணி செய்கிறவங்க அவங்களும் ஊழியக்காரங்க தான் அவங்களும் ஊழியக்காரிகள் தான் அவங்க உதவிக்கார ஊழிய செய்கிறவங்க ஒரு சபையில் பார்த்தீங்கன்னா பாஸ்டர் இருப்பாங்க அசிஸ்டன்ட் பாஸ்டர் இருப்பாங்க சண்டே ஸ்கூல் நடத்துகிறவங்க கமிட்டி மெம்பர்ஸ் அவங்களாம் உதவிக்கார ஊழியர் செய்கிறவங்க அப்படி ஊழியத்தில் விதவிதமான காரியம் பைபிளில் இருக்குது வருகிற நாட்களில் அதை குறித்து தெளிவாக நம்ம அடுத்த வாரத்தில் நம்ம பார்க்கலாம் சரியா அதை குறித்து இந்த ஊழியங்களை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளணும் அது அவசியம் அப்போ தான் நீங்கள் ஏமாற்றப்படாமல் கவனமாக இருப்பீங்க இந்த காலத்தில் பைபிளில் சொல்லப்பட்ட ஊழியங்கள் என்ன அவங்க என்ன மாதிரி செயல்படுவாங்க அது எப்படி அடையாளம் கண்டு கொள்வது அவங்களை எப்படி ஜபத்தில் தாங்கிறது அவங்களுக்கு எப்படி உதவி ஊழியக்காரங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் அது கத்தருக்கு செய்த உதவி என் நாமத்தை நமக்கு ஊழியக்காரனுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தால் பலனை அடையாமற் போகான் இதெல்லாம் வருகிற வாரத்தில் நம்ம தியானிக்கலாம் இப்போ ஜெபிக்கலாமா நீங்கள் முழு நிற ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட பாக்கியவான்கள் பாக்கியவாதிகள் உங்கள் பிள்ளைகள் அழைக்கப்பட்டிருந்த ஒப்பு கொடுத்துருங்க அவங்களுக்கு நிமித்தவங்களுடைய குடும்பமே ஆசீர்வதிக்கப்படுவதை காண்பீங்க பாடுபத்திரம் வரும் ஆனால் அதை விட மேன்மையான ஒரு பணி இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது ராஜாது ராஜாவுக்கு ஊழியம் செய்கிறதோட பெரிய வேலை என்ன இருக்குது அமெரிக்க ஜனாதிபதி பதை விட உயரமானது தேவனுடைய ஊழியக்காரன் என்று சொல்லுவது அதனால ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கணும் ஜெபிக்கலாமா ஆண்டுவரை நீர் எழுப்பி தந்திருக்கிற எல்லா ஊழியர்களுக்காக ஸ்தோத்திரம் பாஸ்டர்மார்களுக்காக ஸ்தோத்திரம் தீர்கதர்சிகளுக்காக ஸ்தோத்திரம் அப்போஸ்தலர்களுக்காக சுவிசேஷர்களுக்காக அண்டு நல்ல வேத பாடத்தை நடத்துகிற டீச்சர்ஸுக்காய் சுத்திரம் அண்டு ஒரு இன்னும் சிறுவர் ஊழியர் வாலிபர் ஊழியம் கிராம ஊழியம் பலவிதமான ஊழியின் செய்கிற எல்லா ஊழியர்களுக்காகமை துடிக்கிறோம் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை தந்தி இந்த நாளிலும் இதை கேட்கிற மக்கள் உடைய ஊழியத்திற்கு நீ தெரிந்து கொண்டால் அவர்களோடு பேசும் அவர்களை அழைத்து பயன்படுத்தும் அவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தொடர்ந்து ஆவியானவர் எங்களோடு இடைபடும் நாளை தன் அற்புத பெருவிழாவில் பெரிய அற்புதங்களை செய்து உம்முடைய ஜனத்தை பண்ணும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே ஆமேன் ஆமேன் என் ஆத்தமாவே கத்தரை சோஸ்திரி என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தம் உள்ள நாமத்தை சோஸ்திரி என் ஆத்தமாவே கத்தரை சோஸ்திரி அவர் செய்த சகலோபகார்களை மறவாதே ஆமேன் ஆமேன்